AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தாஸ் மேல நிலா புகார் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நடேசன் வீட்டுக்கு வந்ததும் நடேசன் கையில இருக்கிற கட்டை பார்த்துட்டு நிலா கிட்ட எல்லாரும் பதறி போய் கேக்குறாங்க, என்னப்பா நிலா என்னப்பா ஆச்சு, அப்பா கையில இவ்வளவு பெரிய கட்டு போட்டிருக்காரு, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. சோழன் பல்லவன் என்னாச்சு, உங்க கைக்கு ஏன் இப்படி கட்டு போட்டிருக்காங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் பல்லவன் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கையில அப்பதான் பாண்டியன் சொல்றாரு, எங்கேயாவது தகராறு பண்ணிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப கேஷுவலா சொல்லவும் இங்க நடேசன் எதுவுமே பேசாம அமைதியா முறைச்சு பாக்குறாரு. அப்பதான் நிலா சொல்றாரு, இல்ல இல்ல அவரெல்லாம் எதுவும் தகராறு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில, பின்ன எப்படி கட்டு வந்துச்சு, உனக்கு எதுவும் தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கையில, எனக்கு தெரியும்னா என்னாலதான் அவருக்கு அப்படி அடியே பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில, என்னது உங்களாலையா, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேக்குறாரு. இன்னைக்கு காலேஜ் போயிருந்தேல, இவரும் என் கூட திருவண்ணாமலைக்கு வந்திருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இவர் வந்தாரா, இவர் எப்ப வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பல்லவன் எல்லாரும் ஆச்சரியமா கேட்கவும், இல்ல நான் போற வழியில பாதி வழியிலேயே காரை மறைச்சு இவர் வண்டியில ஏறிட்டாரு, அதுக்கப்புறம் காலேஜுக்கு வந்து என் கூட வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அப்பதான் என் அண்ணன் தாஸ் அங்க வந்தான், வந்தது மட்டும் இல்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணி என்னை அரைஞ்சு நான் அப்ளை பண்ணியிருந்த சர்டிபிகேட்டை வாங்கி கிழிச்சு போட்டு ரொம்ப தகராறு பண்ணிட்டான், அவங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துனதே இவர் தான், இவர் மட்டும் அப்ப இல்லைன்னா என்னை கண்டிப்பா ஏதாவது பண்ணிருப்பான், ஒண்ணு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நீ ரூம்ல போட்டு அடைச்சு வச்சுக்கிற கூட வாய்ப்பு இருக்கு, இவர் இருந்ததுனால நான் தப்பிச்சேன், இல்லைன்னா நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்திருப்பேன், இல்லாட்டி எங்க வீட்டோடைய ரூம்ல போட்டு என்னை அடைச்சு வச்சிருந்திருப்பாங்க, நல்ல வேளைக்கு இவர் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா அழுதுகிட்டே சொல்லவும் இங்க சோழனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தகப்பா இப்பதான் ஒரு உருப்படியான வேலை பார்த்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள் நினைக்கிறாரு. அப்பதான் சேரன் நடேசன் கிட்ட போய், என்னப்பா ரொம்ப வலிக்குதா, ரொம்ப ஆழமா கத்தி எதுவும் பட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க சேரன் கேட்கவும், இல்லடா இல்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிலா நடேசனை ரொம்ப பாவமா பாக்குறாங்க. என்ன என்னையவே பாத்துக்கிட்டு இருக்க போமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் சொல்லிடுறாரு. இங்க எல்லாரும் உள்ள வந்து உட்கார்ந்துருக்கோம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அவரையும் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொல்லுவோம், அப்பா வாங்கப்பா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க நடேசன் எடுத்துட்டு வாடா நான் வெளியே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும் சாப்பாடை தட்டுல எடுத்துட்டு போட்டு சேரன் போய் வெளியே கொடுக்குறாரு. அங்க பார்த்தா நடேசனால சாப்பிட முடியல, கையில கட்டெல்லாம் போட்டிருக்கு. சரி இருங்கப்பா நானே ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா நடேசனுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு. நிலாவுக்கு ரொம்ப மனசு சங்கடமா இருக்கு. ச்சே நம்மளாலதானே இப்படி இவருக்கு ஆயிருச்சு, இவர் மட்டும் அங்கே வராம இருந்தா என்ன ஆயிருக்கும், நம்ம திரும்பி சென்னைக்கே வந்திருக்க முடியாது, எல்லாம் அந்த தாசால வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோவப்பட்டு மதிக்கு போன் பண்றாங்க. மதி போன் எடுத்ததுமே என்ன நிலா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன நிலானா என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு உங்க வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்கவும், என்ன நிலா என்னாச்சு, ஏன் இவ்வளவு கோமா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இங்க மதி கேட்கவும், இன்னைக்கு தாஸ் என்ன வேலை பார்த்தான்னு தெரியுமா, இவன் பண்ண வேலைக்கு நான் இவ்வளவு தூரம் அமைதியா இருக்கிறதே பெரிய விஷயம், நான் நினைச்சேன்னா அவனை தூக்கி உள்ள வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்ன நிலா என்னாச்சு, ஏன் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதி கேட்கவும், இன்னைக்கு தாசு ஒரு கொலை பண்ற அளவுக்கு என் மாமனார கத்திய வச்சு குத்த வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொல்லவும், மாமனாரா அப்படின்னு சொல்லிட்டு மதி நினைக்கிறாங்க.
ஏ என்ன சொல்ற நிலா அப்படின்னு சொல்லிட்டு மதி கேட்கவும், இன்னைக்கு நான் காலேஜுக்கு சர்டிபிகேட் வாங்குறதுக்காண்டி வந்திருந்தேன். நான் வந்தது எப்படியோ தாசுக்கு தெரிஞ்சு அங்கே வந்து பெரிய பிரச்சனை பண்ணி என் மாமனாரை கத்திய வச்சு குத்த போய் நல்ல வேலைக்கு அதை அவர் தடுத்தாரு. தடுத்ததுனால கையில கத்தி பட்டுச்சு. இல்லைன்னா வயிறுல ஏதாவது கத்தி குத்தி அவருக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆகுறது? இனிமேல் இப்படி அவனை பண்ண வேணாம்னு ஏதாவது சொல்லி வைங்க, இல்லாட்டி இதே மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணான்னு வைங்க, நான் போய் தாசு மேல புகார் கொடுத்துருவேன், அண்ணன் எதுன்னு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போனை வச்சுறாங்க. இவர் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மதிக்கு கோவம் வருது. இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அவ மொத்தமா அந்த வீட்டுல இருந்துருவாளே, இந்த வீட்டு பக்கம் கூட வரமாட்டாளே, இவர் ஏன் இப்படி எல்லாம் முட்டாள்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மதி தாசு மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.